சரி ஓகே நல்லா க்ளீன் பண்ணுறேன் அண்ணங்க
அண்ணாக்கு ரெண்டு நாளாக உடம்பு சரியில்லை சார். அதான் அவரால் வர முடியல. நேத்தும் அவர் வராததுனால என்னை போய் க்ளீன் பண்ணிட்டு வர சொன்னார்.
சரி ஓகே
சார் உள்ள க்ளீன் பண்ணணும். கீ தரீங்களா?
ம் க்ளீன் பண்ணிட்டு வீட்டில் கொடுத்துருங்க
சரிங்க சார். சார் சாரி காரை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். ஒரு தடவை வேணா செக் பண்ணிக்கோங்க சார்.
சரி ஓகே ஆ சபரியோட சேலரி அவள் ஃபோனுக்கு ஜிபே பண்ணிட்டேன் அதை கொஞ்சம் செக் பண்ணி
சரிங்க சார். சார் உங்கள் ரெஸ்ட் ரூம் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாமா? ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது. வீட்டுக்கு போயிட்டு சேஞ்ச் பண்ணால் ரொம்ப டைம் ஆகிடும்.
சரி ஓகே யூஸ் பண்ணு
Okay sir thank you sir.
நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க
சார் ஒரு டென்டல் கிளினிக்கில் டாக்டராக இருக்கேன்.
டென்டல் டாக்டர் அப்புறம் எதுக்கு இந்த வேலை செய்கிறீங்க ஷோ ஆஃப் பண்ணுறீங்களா
சார் ஷோ ஆஃப் எல்லாம் இல்லை. எனக்கு அப்பா அம்மா கிடையாது. என் அண்ணன் மட்டும்தான். அவர் இப்படிலாம் சின்ன வேலை பண்ணி தான் என்னை படிக்க வச்சாரு.
அதெல்லாம் இருக்கட்டும் இந்த சின்ன வேலையை செய்யல உங்களுக்கு கூச்சமா இல்லை
என் அண்ணன் அப்படி கூச்சப்பட்டிருந்தா இன்னைக்கு நான் டாக்டராக இருக்க முடியாது சார்.
கரெக்ட் தான் இப்போ எல்லாரும் கௌரவமான வேலை செய்யணும்னு தான் ஆசைப்படுறாங்க பொய் சொல்றது ஏமாத்துறதை தவிர எல்லா வேலையும் நல்ல வேலை தான் உங்கள் அண்ணன் உன்னை நல்லா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்காரு உங்கள் அண்ணன் ரொம்ப great.
Thank you sir.
Hello friends. See, dignity of labour, right?